அந்த சமரச அந்த சன்மார்க்க அந்த இடத்திற்கு தந்தை பெரியார் நான் போய் பார்க்க வேண்டும் என்கிறார். போகிறார். தொண்டர்கள் உள்ளே அழைக்கிறார்கள். நான் வரக்கூடாது என்கிறார். முதலில் அவன் பண்பாட்டை கற்றுக்கொள்ளுங்கள் ஐயா, அவன் பண்பாட்டை கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் நாங்களெல்லாம் வந்திருக்கோம், நீங்கள் உள்ளே வரலாம் ஐயா அப்படிங்கிறாங்க. இல்லை, அந்த ஐயா என்ன எழுதியிருக்காங்க? புலால் உண்பவர்கள், கொலை செய்தவர்கள் போன்ற அவர்களெல்லாம் உள்ளே வரக்கூடாது என்று எழுதியிருக்கிறார். நான் புலால் உண்பவன், அவருடைய கட்டளையை மீறி நான் உள்ளே போகலாமா என்று உள்ளே போக மறுத்தவன் ஐயா தந்தை பெரியார். இருபத்தி நான்கு மணி நேரமும் அடுப்பு எரிகிறதாமே, நான் அதை பார்க்க வேண்டும் என்கிறார் அந்த கிழவன். அழைத்து போகிறார்கள். அந்த அணையாத நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. பார்த்தவுடன் பொல பொலவென்று அழுகிறான் ஐயா அந்த கிழவன். ஏன் ஐயா அழுகிறீர்கள் என்று கேட்கின்ற போது, ஒரு மனிதன் இருபத்தி நான்கு மணி நேரமும் அணையாத நெருப்பை வைத்து இந்த பசியை ஒழிக்க வேண்டும் என்று சிந்தித்திருக்கிறானே, என்ன மனிதன் ஐயா அவன் என்று, அதற்காகத்தான் ஐயா அழுதேன் என்று சொன்னான் தந்தை பெரியார். கொண்டு வந்து இதை சாப்பிட்டு பாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். எனக்குத்தான் அங்கே நீங்கள் உணவு தயாரித்திருக்கிறீர்களே, ஒரு ஏழையின் உணவை நான் வீணாக்கக்கூடாது என்று மருத்துவன் ஐயா தந்தை பெரியார். ஒரு சின்ன குழந்தையை கூட, அது பெண் குழந்தையாக இருந்தால் அங்கே உள்ளே அழைத்து வருகிற போது உட்காருங்கம்மா என்று சொன்னவன் ஐயா தந்தை பெரியார். இன்னைக்கு காளியம்மையை எந்தெந்த சொல்லில் சொல்லி நீ கேவலப்படுத்தி இருக்கிற. பிள்ளைங்க வந்தா உட்காருங்க ஐயா, ஐயா அம்மா என்று சொன்னவர் தான் அவர்.